உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 9ஆம் வாரம் சனி. முதல் வாசகம் 2 தீமோத்தேயு 4:1-8. மடலின் முடிவிலே தீமோத்தேயுவுக்கு இறுதி வார்த்தைகள் கூறுகிறார் பவுலடியார். நற்செய்தியை போதிக்க வேண்டும். அவருடைய பவுலடியாருடைய பள்ளி வாழ்வை பின்பற்ற வேண்டும் என்பதே இவ்வறிவுரையின் சாரமாகும். வார்த்தையை போதித்தல், நற்செய்தியை வாழ்வதும் போதிப்பதும் நமது கடமை. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். மார்க்கு 16:15 என்றார் இயேசு. அதற்காகவே 12 திருத்தூதர்களாக லூக்கா 9, 70 வரை சீடர்களாக லூக்கா 10 ஏற்படுத்தினார். பவுலடியாரோ கடவுளின் நற்செய்தியை அறிவிப்பதே என் குருத்துவ பணி என்பார். ரோமையர் 15:16. பேதுருவோ, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழி மரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தினர், அவரது உரிமை சொத்தான மக்கள். எனவே உங்களை இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி. 1 பேதுரு 2:9. ஆம், நற்செய்தியை போதிப்பது நம் குருத்துவ பணி. நாம் எல்லோரும் பொது குருத்துவ பணிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற முறையிலே நற்செய்தியை போதிப்பது இறை மக்கள் அனைவரது கடமை ஆகிறது, கடனாகிறது. எனவே தான் பவுலடியார் நற்செய்தியை போதிக்காவிடில் எனக்கு ஐயோ கேடு என்பார். நற்செய்தியை போதிப்பது இறைமக்கள் அனைவரின் கடமை என்பதை உணர்ந்து இப்பணியில் குருக்கள் கன்னியர்களோடு நாமும் சேர்ந்து உழைக்கின்றோமா? நற்செய்தி பணிக்காக நாம் எவ்வளவு நேரம் பணம் செலவிடுகிறோம்? வாய்ப்பு இருந்தாலும் இல்லாவிடிலும் வலியுறுத்தி பேசும் 4:1 என்பதன் மூலம் நாம் எப்போதும் நம் வார்த்தை மூலம், சிறப்பாக நம் வாழ்வின் மூலம் நற்செய்திக்கு சான்று பகன்று கொண்டிருக்க வேண்டும் என்கிறார் பவுலடியார்.
இறை வார்த்தையை முதலில் நாம் உண்ண வேண்டும். எசேக்கியேல் 2:1-9. அப்போது தான் அதை நாம் பிறருக்கு உண்ண கொடுக்க முடியும். மேலும் நமது வார்த்தை போதனைக்கு முடிவு இருக்கலாம், ஆனால் வாழ்க்கை போதனைக்கு முடிவே கிடையாது. எனவே நாமே நற்செய்தியானோம், நற்செய்தியே நாமானது என்ற முறையிலே நமது நடத்தையை அமைக்க முயல்வோம். வாழ்வை பலியாக்கல். பலி என்பது வெறும் பொருட்களையோ தானியங்களையோ பறவை மிருகங்களையோ இறைவனுக்கு அளிப்பதில் அன்று, மாறாக நம்மையே அளிப்பதிலும் நமது நினைவு, சொல், செயல்கள் வழி இறைவனுக்கு கீழ்ப்பட்டு நடப்பதிலும் தான் அடங்கும். எரிபலிகளும் பாவ பரிகார பலிகளும் உமக்கு உகந்தவையாயில் அப்போது இறைவா நான் கூறியது, என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். திருப்பாடல் 40:1-9, எபிரேயர் 10:5-7 என்பார் இயேசு. இதுதான் உண்மை பலி, இதுதான் வாழ்க்கை பலி. இதையே பவுலடியார், இதோ என் வாழ்க்கை பலியின் இரத்தமென வார்க்கப்படுகிறது என்பார் 4:6. இதையே நம்பிக்கையால் நீங்கள் படைக்கும் பலியில் நான் என் இரத்தத்தையே பலிப்பொருளாக வார்க்க வேண்டியிருப்பினும் அது எனக்கு மகிழ்ச்சியே. பிலிப்பியர் 2:17 என்று பிலிப்பியரை நோக்கி கூறுவார். ஆம், உண்மை பலி என்பது நம்மையே, நம் விருப்பு வெறுப்புகளையே, சுயநலத்தையே, நம் இன்ப துன்பங்களையே, நமது அன்றாட பலிகளையே இறைவனிடம் ஒப்படைப்பதாகும். ஆடு மாடுகளை வெட்டி அவற்றின் இரத்தத்தை ஒப்பு கொடுப்பதை விட நமக்கு பயன் விளைவிக்கும் பலி இது. நாம் நமது என்பதை அழித்து கொள்ளும் பலி இது. அன்றாட கடமைகளை பொறுப்போடு மகிழ்ச்சியாக குறையற செய்யும்போது ஒவ்வொரு தினமும் நமக்கு பலி நாளே. இப்பலியிலே பலிப்பொருள் நாமே, பலியிடுபவரும் நாமே. இத்தகைய பலி நமதாகுமா? இதோ இறைவா, உமது திருவுளத்தை நிறைவேற்ற வந்துவிட்டேன் என்போமா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் 12 இறை வாக்கியங்கள் 38 முதல் 44 முடிய. இன்றைய நற்செய்தி வழி இரண்டு உண்மைகள் இயேசு போதிக்கிறார். போலி தலைவர்கள் பற்றி கவனமாய் இருக்க வேண்டும். ஏழை கைம்பெண்ணின் மாதிரியை பின்பற்ற வேண்டும்.
புறச்செயல்கள் பயனற்றன. புறச்செயல்கள் பயனற்றன. புறத்தூய்மை, வெளிச்சடங்குகள், ஆச்சாரங்கள் முதலியவற்றில் மிகவும் கவனம் செலுத்தினர் யூத மறைநூல் அறிஞர். தாங்கள் இவற்றை கடைபிடித்தது மட்டுமின்றி பிறரும் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று போதித்து வந்தனர். இவர்கள் பட்டம், பதவி, பரிசு முதலியவற்றையும் தேடினர். நீண்ட அங்கியை ஜெபம் செய்யும் போது அணிவதுண்டு. தங்கள் பக்தியை தம்பட்டம் அடிக்க வீதிகளிலும் இந்நீண்ட அங்கியோடு இவர்கள் செல்வர். சட்டத்தின் வித்தகர்கள் என்ற முறையிலே மரியாதையும் வணக்கமும் தேடுவர். ஜெபக்கூடங்களில் விருந்துகளில் முதலிடத்தை நாடுவர். எல்லாம் வெளிப்பகட்டுகள். இவை மட்டுமன்றி விதவைகள், ஏழைகள், இல்லாதவர்களை சுரண்டி வாழ்ந்தனர். எல்லோராலும் ராபி, தலைவா, ஆசிரியரே என்று அழைக்கப்பட விரும்பினர். மத்தேயு 23:7. இயேசு பல இடங்களில் இவ்வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளை சாடுகிறார். ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! தொழுகை கூடங்களிலும் முதன்மையான இருக்கைகளையும் சந்தை வெளிகளில் மக்கள் வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறீர்கள். உங்களுக்கு ஐயோ கேடு! ஏனெனில் நீங்கள் அடையாளம் தெரியாத கல்லறைகள் போல் இருக்கிறீர்கள். மக்களும் கல்லறைகள் என தெரியாமல் அவற்றின் மீது நடந்து போகிறீர்கள். லூக்கா 11:37-44. மேலும் மத்தேயு 26ஆம் இயல் முழுவதிலும் வெள்ளி வேடக்காரரே, குருட்டு வழிகாட்டிகளே, வெள்ளையடித்த கல்லறைகளே, உங்களுக்கு ஐயோ கேடு என்று பலமுறை சாடுவதில் இருந்து இயேசு இவர்களை எவ்வாறு கணித்தார் என்பது புலனாகிறது. இயேசுவின் இச்சாடுதல்கள் நமக்கு பொருந்தும். எவ்வளவு தடை, சட்டம், ஒழுங்கு, வெளிச்சடங்குகள், சொல்வீரம், படோபம், டாம்பிகம் முதலியவற்றுக்கு நாம் அடிமைகளாக வாழ்ந்துள்ளோம். எப்போதும் நான், எனக்கு, எனது தானே நம்முடைய வாழ்விலே தலையிடம் பெறுகிறது. விளம்பரம் செய்துவிட்டு தானே தான தர்மம் செய்கின்றோம் நாம். பிறரை நசுக்கி சுதந்திரத்தை, பிறர் சுதந்திரத்தை, பிறர் உரிமையை பறித்துத்தானே நாம் முதலிடம் பெற்றுள்ளோம். நாம் எல்லோரும் ஒரு வகையிலே வெள்ளையடித்த கல்லறைகள் இல்லையா? சிந்திப்போம், செயல்படுத்துவோம். தாராள குணம் வேண்டத்தக்க ஒன்று.
மறைநூல் அறிஞரை சாடிய இயேசு கைம்பெண்ணின் தாராள குணத்தை புகழ்கிறார். தன் வறுமையிலும் தான் வைத்திருந்த யாவும் தன் பிழைப்புக்கானது முழுவதுமே போட்டுவிட்டாள். 12:44 என்பதன் மூலம் அவளின் தாராள குணம் ஏத்தப்படுகிறது. ஒன்று, இவளோ ஏழை, தன் ஏழ்மையிலும் இவள் காணிக்கை போட்டாள். இரண்டு, தன்னிடமிருந்த யாவற்றையும் போட்டாள். இனி இவளிடம் ஒன்றுமே கிடையாது. மூன்று, தன் பிழைப்புக்கான முழுவதையும் போட்டாள். அடுத்தவளை சோற்றுக்கு இவள் பிச்சை எடுக்க வேண்டும். என்ன இவளின் தாராள குணம்! இயேசு நம்மிடம் விரும்புவதும் இதுவே. எனினும் காணிக்கை பெட்டியிலன்று நடமாடும் தெய்வங்களாகிய ஏழை எளியவர், ஊனமுற்றோர், விதவைகள், நோயாளிகள் என்னோருக்கு உதவ வேண்டும் என்று விரும்புகிறார். அப்போது அவர், மிகச் சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் செய்தது எல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்பார். மத்தேயு 25:40. இணை துணைதென்பது ஒன்றில்லை, விருந்தின் துணை துணை கேள்வி பயன். குறள் 87. இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.